அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, விதைகள் நடவு செய்த எண்பது முதல் எண்பத்தைந்து நாட்களில் நல்ல பலன் தரக்கூடியது பரங்கிக்காய். பரங்கிக்காய் சாகுபடியில் சாதாரண வாய்க்கால் பாசனத்தை விட சொட்டு நீர் பாசன வசதி பல நன்மைகளை தரக்கூடியது. களைகள் வளர்வது கட்டுப்படுத்தப்படுகின்றது. உரச்செலவிலும் சிக்கனம், பாசன நீரிலும் சேமிப்பு. இதெல்லாம் விழுப்புரம் மாவட்டம் நொளம்பூர் திரு நாகமுத்து அவர்களின் அனுபவங்கள். திரு நாகமுத்து அவர்களின் பரங்கிக்காய் அனுபவத்தை பாருங்கள்.
சொந்தமாக ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்தில் நாலு ஏக்கரு பரங்கிக்காய் பயிரிட்டு இருக்கிறேன். இந்த பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் நான் வந்து ரெண்டு முறை போடுவேன். இப்போ இது ரெண்டாவது முறையாக போட்டுக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா மொதல் நல்லா சாலை ஓட்டிடணும். சாலை ஓட்டிட்டு எட்டு அடிக்கு எட்டு அடிக்கு ஒரு சொட்டு நீர் லேட்டர் இஸ்தணும். அந்த லேட்டர் இஸ்த்துட்டு என்ன பண்ணணும், மூணு அடிக்கு ஒரு தடவை எரு கொட்டணும். நல்லா மக்கின எருவாக கொட்டி நல்லா நன்கு கொத்தி கிளறணும். கிளறிட்டு ஒரு குழிக்கு நாலு விரை நடலாம். இது என்ன ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மைக்கோ வாங்கி வந்து நட்டுக்கிறேன். மருந்து உரம் விடுறது ஃபெர்டிலைசரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பதினஞ்சு நாளே ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டி நாலு கிலோ ஏக்கருக்கு, யூரியா ஒரு கிலோ, அதோட ஆன்லைன் டீ அது ஒரு கிலோ ஏக்கருக்கு இவ்வளோ தூரத்தை கலந்து உண்ணும். வாரம் வாரம் ஃபஸ்ட்டு வாரம் இதை மாதிரி விட்டுட்டு ரெண்டாவது வாரம் ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டி நாலு கிலோ எட்டு கிலோ நாலு நாலு எட்டாக ஆக்கினோம். யூரியா ரெண்டு கிலோ, அது அது இல்லாத ஆன்லைன் டீ ரெண்டு கிலோ இதை சேர்த்து விடணும். போக இது வந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது நாள் பிஞ்சு விட்டுரும். பிஞ்சு விட்டுதுன்னா உங்களுக்கு கரெக்டாக எண்பது எண்பத்தஞ்சு நாளில் அறுவடைக்கு வந்துடும். இது களைன்னு பார்த்தீங்கன்னா களை வந்து மூணு முறை களை வெட்டணும். பில்லு இல்லாத எவ்வளோ தூரம் வச்சுக்கிறோமோ, களை இல்லாத வச்சுக்கிறோமோ அவ்வளவும் வந்து செடி நல்லாயிருக்கும், காயும் நல்லா அதிகரிப்பாக இருக்கும், நல்லா இருக்குது. இது நீங்கள் இதுமாரி செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ தான் வந்து ட்ரிப்பு போட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணேன்னா ஏற ஓட்டி கால் இழுக்கணும், பார் இழுத்து அதுலேயே நான் சொன்ன மாதிரியே மூணு அடிக்கு ஒரு இடத்துல குழியை போட்டு விரைய நடணும். ஆனால் அது வந்து இந்த நாலு ஏக்கருக்கு இப்போ நான் போட்டுக்கிறேன். அப்போ வந்து ஒரு ஏக்கர் தான் செய்ய முடியும். அந்த ஒரு ஏக்கருக்கு மேலே செய்ய முடியாது. ஏன்னா நான் வந்து ஏற்கனவே இதை போட்டேன். இதை மாதிரி நான் வாய்க்கால் போட்டும் போட்டேன். அது வந்து ஒரு ஏக்கர் தான் செய்ய முடியும். இதை வந்து ஒரு ஏக்கரில் நாலு ஆளில் களை வெட்டிடலாம். ஆனால் அதை களை எடுக்கிறதுக்கு பத்தாள் இருந்தால் கூட பத்தாது. அதேமாரி உரம் நம்ம கொடுக்குற உரம் அனைத்துமே அதில் வந்து நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கே ஒரு மூட்டை போடுவோம்.
அந்த ஒரு மூட்டை உரத்துலேயும் வந்து அது வந்து இருபத்தஞ்சி கிலோ இல்லை பதினஞ்சு கிலோ உரம் கூட அந்த செடிக்கு போய் சேரத்தில்லை, பூரா வெளியே தான் வேஸ்ட்டாக போகுது, ஆவியாக போகுது. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. இந்த ட்ரிப்பில் நம்ம பண பயன்படுத்துறதுனால என்ன வருதுன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து மொத்தமே நாலு கிலோ அஞ்சு கிலோ இதை பயன்படுத்தினாலே போதும். இப்படி தான் இதை பயன்படுத்தி வளர்த்துருக்குறேன். இதில் வந்து நீங்கள் வந்து இது நன்மை, ட்ரிப்பு போட்டு செஞ்சால் இவ்வளோ நன்மை இருக்குது. ஆனால் அதாவது வந்து முக்கியமாக வந்து தண்ணி, நீர் தான். நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பயிரிட வேண்டிய நீரை நாலு ஏக்கர் பயிரிடுக்கிறேன். இந்த நாலு ஏக்கரில் வந்து எனக்கு வந்து அதில் ஒரு ஏக்கர் போட்டால் மிஞ்சி போனால் ஒரு நாற்பதாயிரம் அந்த அளவுக்கு எங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒரு பதினஞ்சாயிரம் செலவில் போகும். இது அப்படி கிடையாதுங்க. ஏக்கருக்கு இதுக்கு பத்தாயிரம் செலவானாலும் நாலு ஏக்கர் பயிரிடலாம். நாலு ஏக்கர்னால் இப்போ ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் கிடைக்குதுன்னா நாலு ஏக்கருக்கு அப்படியே கணக்கு பண்ணுங்கள், ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வந்துடும். அதனால் இதில் வந்து ட்ரிப்பு போகிறதுனால வந்து இவ்வளோ நன்மை இருக்குது. எல்லாம் வந்து இந்த ட்ரிப்பு போகிறத பயன்படுத்துங்க. இந்த ட்ரிப்பு போகிறதுனால நம்மளுக்கு வந்து மெயின் களை ஃபஸ்ட்டு தண்ணி. தண்ணி எவ்வளோ சிக்கனமோ அவ்வளோ அவ்வளோ சிக்கனமாகுது. ஒரு ஏக்கர் பாயக்கூடியது நாலு ஏக்கர் பாயுது. ஃபஸ்ட்டு தண்ணி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா களை. இப்போ வந்து ஆள் சாயறது பெரிய விஷயம். இப்போ ஒரு ஆள் போய் கூப்பிட போனால் அவங்க இன்றைக்கி வர நாளைக்கு வரணும் ஏமாத்திக்கினே இருப்பாங்க. இது அப்படி கிடையாது. அந்த ஒரு ஆள் கூட நம்ம ஒரு ரெண்டு பேர் சேர்ந்தா ஒரு ஏக்கர் களை எடுத்துடலாம். களை எடுக்கிறது இதில் வந்து ரொம்ப சாதாரணம். குழியில் குழியில் அந்த தண்ணி சொட்டுற இடத்துல மட்டும்தான் பில்லு வருமே தவிர மற்ற இடத்துல எங்கேயுமே பில்லு வராது, களை வராது. களையை வந்து சாதாரணமாக எடுத்துடலாம் இந்த ட்ரிப்பு போகிறதுனால. அதேமாரி இந்த பயிரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இது வந்து ஒரு எண்பத்தஞ்சு நாள் எண்பத்தஞ்சு நாளில் அறுவடை ஆகக்கூடிய பயிர். இதை பார்த்தீங்கன்னா இப்போ தான் இல்லை, கரெக்டாக மாசி மாதம் மாசி மாதம் நடலாம். தமிழில் தமிழ் மாதம் மாசி மாதம் நடலாம். மாசி மாதம் நட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரை மாதம் அறுவடைக்கு வந்துடும். நல்லா சித்திரை மாதத்தில் மார்க்கெட்டிங்கு நல்லா இருக்கும். அந்த நேரத்தில் வெயில் நேரம், அந்த நேரத்தில் வந்து நல்லா வியாபாரம் போகும், நல்லா மகசூல் வரும், மகசூலும் நல்லா வரும். அதேமாரி ஆடி மாதம் ஆடி மாதம் நட்டிங்கன்னா ஆவணி புரட்டாசி ஐப்பசி ஐப்பசி மாதம் அறுவடைக்கு வரும். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா இப்பயும் பார்த்தா டிமாண்டாக தான் இருக்கும் காய். ஏன்னு கேட்டால் மழை அதிகமாக பெய்யும். மழை பெய்யறதுனால காய் வந்து வர காய் அனைத்துமே டவுன் ஆகும். டவுன் ஆகிறதுல வந்து இது அதிகமாக தேவைப்படும். இந்த பரங்கிக்காயை பார்த்து பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இதை வந்து நட்ட நாற்பத்தஞ்சாவது நாள் பூ பிஞ்சு எல்லாமே பிடிச்சிடும். ஆனால் இந்த பூ பிஞ்சு பிடிக்கிறோம் ஃபேண்டா பிளாக்ஸுன்ட்டு ஒரு டானிக் ஒன்று இருக்குது. அதை வாங்கி வந்து டேங்குக்கு ஆறு எம்எல் ஆறு எம்எல் போட்டு அடிச்சிங்கன்னா விடுற பூ பிஞ்சு அனைத்துமே அப்படியே நிற்கும். நம்மளுக்கு வந்து மகசூல் இன்னும் கூட பெருகும். ஒரு ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு பதினஞ்சு டன்லேருந்து பதினேழு டன் வரையிலும் எடுக்கலாம்.
மினிமம் பதிமூணு டன்னாவது எடுக்கலாம். அது வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த பரங்கிக்காய் வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு ஊக்கமான பயிர், ஒரு செலவினமே கொஞ்சம் கம்மியான பயிர் தான் இது அனைத்து பயிரை விட. இப்போ நம்ம மல்லாட்டை போடணும்னா அது பார்த்திங்கன்னா வந்து விரையே விரையே வந்து ஒரு ஒரு மூட்டை வந்து மூவாயிரத்தி இரநூறுபா. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு மூட்டை போடணும் ஒரு ஏக்கருக்கு. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. இந்த பரங்கிக்காய் வந்து ஒரு ஐம்பது கிராம் பாக்கெட் வந்து நூற்றி நாற்பது ரூபாய் மட்டும்தான். அதை வந்து மொத்தமே ஒரு ஏழு பாக்கெட் வாங்கியிருந்தால் நம்ம ஒரு ஏக்கர் பயிர் செய்திடலாம். அதில் எந்த குறையும் கிடையாது. அதேமாரி நம்மளுக்கு வந்து சந்தைக்கு ஏற்ற ஏற்ற பயிர் இது, தாராளமாக இதை விற்கவும் முடியும். இந்த பரங்கிக்காயை பற்றி பார்த்திங்கன்னா இதை வந்து நம்மளுக்கு வந்து நடவு செஞ்ச நாள்லேருந்து அறுவடை வரலும் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு எட்டாயிரம் ரூபாய் வரதான் நம்மளுக்கு செலவினமே ஆகும். ஆனால் நம்ம வந்து ஒரு பதிமூணு டன்னு வரலும் அந்த பரங்கிக்காயை நம்ம அறுவடை செய்யலாம். அறுவடை செய்கிற நேரத்தில் இதுக்கு சந்தை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கோயம்பேடு தான், சென்னை சென்னை கோயம்பேடில் தான் வந்து நம்ம வந்து இதை வந்து விற்பனை பண்ண முடியும். மற்ற இங்கே எங்கேயும் லோக்கலில் விற்க முடியாது சார். ஆனால் இதை ஒன்றுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை வந்து ஒரு டன்னு நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் நாலு ரூபா, ஒரு கிலோ நாலு ரூபா விற்றாலே நம்மளுக்கு வந்து சாதாரணமாக ஐம்பதாயிரம் ரூபாய் வரலும் கைக்கு வரும். அதில் வந்து நம்மளுக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த பரங்கிக்காயை பற்றி பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறைஞ்ச நாள்லே ஒரு எண்பத்தஞ்சு நாளில் வந்து நம்ம வந்து அறுவடை செய்திடலாம். அதேமாரி வந்து இந்த ட்ரிப்பு போகிறதுனால நம்மளுக்கு வந்து தண்ணீர் தண்ணி தான் நகை முக்கியமாக தண்ணி தான். ஏன்னா மழையே இப்போ சரியாக பெய்யறது கிடையாது. அதனால் நம்மளுக்கு தண்ணி எவ்வளவோ மிச்சமாகுது. அதேமாரி வந்து பரங்கிக்காய் வந்து நம்மளுக்கு வந்து சாதாரணமாக ஒரு நாலாயிரரூபா டன்னு நாலாயிரரூபா விற்றா கூட நம்மளுக்கு வந்து ஏக்கருக்கு வந்து நாற்பதாயிரம், எல்லா செலவும் போக நாற்பதாயிரம் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அனைவருமே இது வந்து ரொம்ப குறுகிய நாளில் எடுக்கக்கூடிய பயிர், எண்பத்தஞ்சு நாளில் இது வந்து எடுக்கக்கூடிய பயிர், செலவினம் கம்மி. அதனால் நீங்கள் அனைவருமே எல்லா அனைத்து விவசாயமே இதை பயிரிட்டு நல்லா பயன்பெற வேண்டும்.